அந்த 3000 பேரையும் கூட்டிக் கொண்டு வந்த நபி அவர்கள் மதீனாவுடைய நுழைவாயில் பகுதியாக இருந்த அந்த ஜபலுசில் என்கின்ற மலையடிவாரத்தை கூட்டி வருகிறார்கள். அப்படி கூட்டி வந்த நபி அவர்கள் அந்த 3000 சஹாபாக்களையும் 7 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவையும் ஒவ்வொரு இடத்திலே தங்க வைத்து அவர்களுக்கு ஒரு பகுதியை பிரித்து கூட அந்த இடத்திலே கிடங்குகளை தோண்டுமாறு கட்டளை பிறப்பிக்கிறார்கள். அந்த நபிகளாருடைய கட்டளை கிடங்கு சஹாபாக்கள் பிரிந்திருந்து தங்களுக்கு வழங்கப்பட்ட இடத்திலே கூடாரம் அமைத்து தங்கியிருந்து அந்த இடங்களில் அவர்கள் கிடங்குகளை தோண்டினார்கள். இந்த கிடங்கானது சுமார் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட பரப்பளவிற்கு வெட்டப்படுகிறது. அதனுடைய அகலமானது 7 அடியும் அதனுடைய ஆழமானது 9 அடி ஆழத்துக்கும் வெட்டப்படுகிறது. இந்த யுத்தமானது சுமார் ஒரு மாத காலம் இருக்கிறது. மதீனாவிலே கடுமையான பஞ்சத்தை ஏற்படுத்தி, ஏனென்று சொன்னால் மதீனாவினுடைய வெளிப்பக்கத்தில் எதிரிகள் கூடாரமிட்டு தங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரதான நுழைவாய் போக்குவரத்து பாதையிலே பெரிய கிடங்குகள் தோண்டப்பட்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து சீரில்லாத காரணத்தினால் உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இந்த நேரத்தில் அதிகமாக சஹாபாக்கள் கஷ்டப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சஹாபி நபியோடத்திலே வந்து சொல்லுகிறார், யார் சொல்லலாம், நான் இந்த யுத்தத்திலே கலந்து கொண்டிருக்கிறேன், என்னால் பசி தாங்க முடியவில்லை, நான் சாப்பிட்டு ஒரு சில தினங்கள் ஆகிறது, என்னால் பசி தாங்க முடியவில்லை.
मदीने में फजर की नमाज गुजारते तहज्जुद से
ஹஸ்ரத் சொல்லிட்டு இருந்த அந்த போர் பற்றி நான் உங்களுக்கு அடுத்த ஒரு பாட்டில் எபிசோடில் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து அடுத்த நாள் வந்து தஹஜுதும் ஃபஜர் தொழுவுறதுக்காக போயிட்டு இருந்தோம்.
मदीना में
எங்களை மாதிரியே நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. எங்கள் ரூம்லேருந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். அவங்கவுங்க ரூம்லேருந்து வந்துட்டு இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் இங்கே தொழுவுற 2 ரக்காத் வந்து 50,000 நன்மைகள் கொண்டது.
ये पूरा उम्र अभी खुलेगा शुक्ला के बाद सब
நீங்கள் போனீங்கன்னா கூட இங்கே எத்தனை ரக்காத் முடியுமோ அந்த ரக்காத் தொழுவுங்க.
खुलेगा
நாம் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை அருள்வானாயாக. அல்ஹம்துலில்லாஹ்.
जालते।